தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை. உத்திராடம் நட்சத்திரம் இரவு பன்னெண்டு முப்பத்தாறு வரை, பிறகு திருவோணம். இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி. விரதங்களிலேயே தலை சிறந்த விரதம் சதுர்த்தி விரதம். ஆனைமுக பெருமானுக்கென்று உள்ள விரதம். ஆனைமுகனை காணாமல் இருக்க முடியுமா? அவன் அருளில்லாமல் வாழ்க்கையினை நடத்த முடியுமான்னு ஒரு பாடல் உண்டு. எல்லா காரியங்களுக்கும் முதல்ல கணபதி காப்புன்னு வேணும். பிள்ளையார் சொல்லி போட்டு தான் நம்ம வந்து ஒரு காரியத்தை தொடங்குறோம். பிள்ளையார் சுழி போட்டு காரியத்தை தொடங்கினால் எல்லையில்லாத நற்பலன்கள் கிடைக்கும். ஆகையினாலே தான் தும்பிக்கையானை நம்பிக்கையோடு வழிபட வேண்டிய நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு வந்து இந்த சதுர்த்தி விரதத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அதாவது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி எல்லாம் நடந்தால் சனி பிடிக்காத தெய்வங்களில் ஒன்று பிள்ளையாரும் அனுமனும். அதில் விநாயகருக்கு நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா அந்த அஷ்டமத்து சனியினுடைய கடுமை குறையும். இப்போ யாருக்கு அஷ்டமத்து சனின்னா கடகராசிக்காரர்களுக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அஷ்டமத்து சனியில் ஒருத்தர் ரொம்ப தொழிலில் ரொம்ப சிரமப்பட்டார். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி இருக்க இருக்க தொழில் வளம் சிறப்பாக இருந்து புதிய பணியாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டார். அது ஒரு நான்கு வாரங்கள் விரதம் இருக்கிற போதே நான்கு முறை அந்த சதுர்த்திக்கு விரதம் இருக்கையிலே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. காரணம், இந்த அஷ்டமத்து சனி இப்போ கடகராசிக்கு இருக்குது, ஏழரை சனி மகர ராசிக்கு இருக்குது, கும்பராசிக்கு இருக்குது, இப்போ தொடங்கி இருக்கிறது மீன ராசிக்கு. அர்த்தாஷ்டம சனிங்கிறது யாருக்கு இருக்குது அப்படின்னா விருச்சிக ராசிக்கு இருக்குது. கண்டகச்சனி அப்படிங்கிறது இப்போ சிம்ம ராசிக்கு இருக்குது. இப்படிப்பட்ட சனி ஆதிக்கம் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த சதுர்த்தி விரதம் இருந்து, அதுலேயும் சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு விரதம் இருந்து ஆனைமுக பெருமானை கும்பிடணுமா. சதுர்த்தி எனும் திதி வந்தால் சங்கரனின் புதல்வனை நாம் பதித்திடுவோம் மனதினிலே, பாட்டிசிப்போம் சந்நிதியில். விதித்த விதி மாறிவிடும், வெற்றி கொடி பறக்கும், மதிப்பும் உயர்வடையும், மாநிலத்தில் புகழ் கூடும். ஐங்கரனை வழிபட்டால் அத்தனையும் வெற்றி பெறும். ஐங்கரன்னா ஐந்து கரங்களை உடையவன், தும்பிக்கைங்கிறது ஒரு கரம். பைங்கனியா மீனாட்சி பாலகனின் கவசத்தை முன்னிலையில் பாடுங்கள், மூல கணபதியார் எண்ணியதை தந்தே இமயம்போல் உயர்த்திடுவார்னு ஒரு பாடல் உண்டு. நம்ம வாழ்க்கை இமயம் போல உயரணும் அப்படின்னா இது மாதிரியான நாட்களில் சதுர்த்தி அன்றைக்கு விரதமிருந்து ஆனைமுகனை வழிபட வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் சேமிப்பு உயரும் நாள். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாகவே முடிவடையும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி குரு உங்கள் ராசியில் இருக்கிறாரே என்று நீங்கள் நினைக்கலாம். ஒன்பதுக்கு அதிபதியாகவும் இருப்பதால் பூர்வீக சொத்து தகராறுகள் அகலும். உத்தியோகத்தில் நல்ல பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு செயல்படுவார்கள். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் காலை ஏழு நாற்பத்தாறு வரை சந்திராஷ்டமம். எனவே அதிகாலையில் எந்த புது முயற்சியிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதற்கு பின்னால் நீங்கள் ஈடுபடலாம். அதற்கு பின்னால் ஈடுபடுகின்ற பொழுது அது வெற்றி பெறும். அதே நேரத்தில் குடும்பத்தில் உள்ளவர்களால் சில குழப்பங்கள் வரத்தான் செய்யும். பண தேவைகளும் கடைசி நேரத்தில் தான் பூர்த்தியாகும். மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாள் என்றே இந்த நாளை கருதலாம்.
மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை ஏழு நாற்பத்தாறுக்கு மேல் சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்கிறது. எனவே மதியத்திற்கு மேலெல்லாம் உங்களுக்கு மனக்கலக்கம் அதிகரிக்கும், பணப்புழக்கம் குறையும். காலையிலிருந்தே நீங்கள் மிக மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். யாருக்கேனும் நீங்கள் உதவி செய்ய போய் அது உபத்திரவத்தில் முடியலாம். உத்தியோகத்தில் கூட நீங்கள் உங்களுடைய வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். உங்களுடைய உத்தியோகத்தை தக்க வைத்துக் கொள்வதில் பெரும் பிரயாசம் எடுக்கும் சூழலும் உருவாகலாம். இன்று மிக மிக கவனம் தேவைப்படுகின்ற நாள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அலைச்சல் அதிகரிக்கும் நாள். ஆதாயம் குறைவாகவே கிடைக்கும். நினைத்த நினைத்த நேரத்தில் நீங்கள் செய்ய இயலாமல் போகலாம். பெரிய மனிதர்களின் பகையை வளர்த்துக் கொள்ளாதீர்கள். மனப்பாரம் அதிகரிக்கிறது என்று கவலைப்படுவீர்கள். எல்லாம் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம்தான். எனவே இன்று தினம் நீங்கள் சதுர்த்தி விரதமிருந்து ஆனைமுகனை வழிபடுவது நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கும் கண்டகச்சனியின் ஆதிக்கம் இருப்பதால் இந்த ஆனைமுகம் பெருமான் வழிபாடு ஆனந்தமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். இன்று குடும்பத்தில் மூன்றாம் நபரின் தலையீடுகளை தவிர்ப்பது நல்லது. யாருக்கேனும் ஏதேனும் சொல்வதாக இருந்தாலும் பொறுப்பு சொல்வதாக இருந்தால் கொஞ்சம் சிந்தித்து சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் கூட புதியவர்களை நம்பி நீங்கள் எதையும் மூலதனங்களை செய்ய வேண்டாம். சொல்லை செயலாக்கி காட்ட இயலாமல் சில சமயங்களில் தவிப்பீர்கள். என்ன இருந்தாலும் இன்று நிதானமும் உங்களுக்கு தேவை. அமைதியை கடைபிடிப்பது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஆறிலே சனி இருக்கின்றார். ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் தனித்தோ ஒன்று கூடியோ இருந்தால் விபரீத ராஜயோகம் என்பார்கள். எனவே திட்டமிடாது செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். திறமை மிக்கவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல பொறுப்புகள் கிடைக்கலாம். எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு உத்தியோகத்தில் கூட நீங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவோடு ஒரு நல்ல முன்னேற்றம் காணப்போகின்றீர்கள். சக ஊழியர்களும் உங்களுடைய வேலைகளை பகிர்ந்து கொள்வார்கள். இன்று உத்தியோகத்தில் உள்ள சில சூட்சுமங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். துலாம் ராசினியர்களே, ஜென்மத்தில் கேது இருப்பதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பல நாட்களாக எதிர்பார்த்த பணவர ஒன்று இன்று வரலாம். பணி நிரந்தரம் பற்றிய தகவலும் உண்டு. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்களாக இருந்தால் மீண்டும் பணியில் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாகலாம். எட்டில் சூரியன் இருக்கிறார் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு சில சமயங்களில் உங்களுக்கு கோபத்தின் காரணமாக சில நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். சினம் இருக்கும் இடத்திலே உங்களுக்கு எதுவும் நிலைக்காது என்பார்கள். எனவே கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். கோபத்தை குறைத்து கொண்டு செயல்படுவது நல்லது. ஏழாம் இடத்திலே குரு இருப்பதனாலே காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் தும்பிக்கையானை நம்பிக்கையோடு வழிபட வேண்டிய நாள். தொழில் வளம் சிறப்பாக இருக்கிறது. தொல்லை தந்த எதிரிகள் விலகுவார்கள். தொகை கேட்ட இடத்திலே கிடைக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடை அகலும். பலமுறை வரன்கள் வந்து வந்து வாயில் தேடி வந்து விட்டு போனதே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது நல்ல தகவல் வரப்போகிறது. பணப்புழக்கமும் நன்றாக இருக்கும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் காலை ஏழு நாற்பத்தாறு வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். எனவே மதியத்திற்கு மேல் உங்களுடைய மனக்கலக்கம் அகலும், மனக்குழப்பம் அகலும். நல்ல நேரம் என்பதனாலே அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு படிப்படியாக நல்ல முன்னேற்றம் வரப்போகிறது. தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் கூட நல்ல அபிவிருத்தி போன்றவைகளெல்லாம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடுகின்ற நாள் இந்த நாள்.
மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் காலை ஏழு நாற்பத்தாறுக்கு மேல் சந்திரன் உங்கள் ராசிக்குள் வருகின்றார். ஏழுக்கு அதிபதி உங்கள் ராசிக்குள் வருகின்ற பொழுது அயல்நாட்டிலிருந்து அனுகூல தகவல் வரலாம். பயணங்களால் பலன் கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் உதிரி வருமானங்கள் கிடைக்கலாம். குடும்ப ஒற்றுமை பலப்படும். அதே நேரத்தில் சமூகத்தில் கூட உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். இந்த நாள் நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் இருக்கிறது. அதே நேரத்தில் மூன்றாம் இடத்திலே ராகு. எனவே நீங்கள் எதையும் யோசித்து செய்ய வேண்டிய நாள். திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். அரசு வேலைக்காக நீங்கள் ஏதேனும் புது முயற்சி எடுத்திருந்தால் அது கைகூடுவதில் தாமதங்கள் ஏற்படலாம். அலுவலகத்தில் கூட நீங்கள் இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்ள பெரும் பிரயாசம் எடுக்கும் சூழல் உண்டு. உங்களுக்கு அருகில் இருப்பவர்களே உங்களுக்கு எதிரியாக இருக்கலாம். நீங்கள் செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம். மிக மிக கவனம் தேவை. அதிலும் சக பணியாளர்களிடம் மிக கவனமோடு நடந்து கொள்ள வேண்டிய நாள் என்று கூட கருதலாம். இந்த நாள் இனிய நாளாக அமைய விரதமிருந்து ஆனைமுக பெருமானை வழிபடுவது நல்லது. மீனராசினியர்களே, உங்களுக்கு பண தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகும் நாள். பக்கத்தில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். சிக்கல்களிலிருந்தும் சிரமங்களிலிருந்தும் விடுபடுவீர்கள். கடிதம் மூலம் கடித தகவல் உண்டு. அதே நேரத்தில் அயல்நாட்டிலிருந்து ஒரு சிலருக்கு அழைப்புகள் வரலாம். உறவினர்கள் வாயிலாகவும் வரலாம், நண்பர்கள் மூலமும் வரலாம். இரண்டிலே குரு இருப்பதனாலே பொருளாதாரம் நிறைவாகவே இருக்கின்றது. சமூகத்தில் பெரிய மனிதர்களின் சந்திப்பு கிடைத்து மகிழ்வீர்கள். இந்த நாள் மேலும் இனிய நாளாக அமைய சதுர்த்தி விரதமிருந்து ஆனைமுகனை வழிபடுவது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.